வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். இன்று சர்வதேச யோகா தினம். இன்றைய தினத்தினுடைய கருப்பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, yoga for one earth one health அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆரோக்கியமான இந்த பூமியில் வாழ்வதற்கு யோகா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதே இதனுடைய தமிழாக்கம். அதாவது வள்ளுவர் ஒரு குறளில் அழகாக சொல்லியிருப்பார் திருவள்ளுவர், தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். இப்போ யோகம் பயில்வதால் ஒருவர் நல்ல வாழ்வு நெறிகளை மேற்கொள்வார். யோகம் பயிலா பயிலாதவர்கள் உணர்ச்சி வயப்பட்டு தவறான காரியங்களில் சிக்கிக்கொண்டு அவர்கள் துன்பப்படுவார்கள் என்பதே இதனுடைய பொருள். அதனால் யோக பயிற்சி மிக மிக மிக, அதாவது மனிதர்கள் அனைவருக்கும் மிக இன்றியமையாதது. அதனால தான் நம்ம பதஞ்சலி முனிவர் பல்வேறு நூல்களை தொகுத்து அது அட்டமா யோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது பதஞ்சலி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு இது எட்டு அங்கங்களை உடையது. இது எட்டு அங்கங்கள்னா இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யங்கரா, தாரணை, தியானம், சமாதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடல் உடலில் ஒழுக்க பழக்க வழக்கங்களினால் உடலை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த நல்ல பழக்க வழக்கங்களினால் மனம் அமைதிப்படும். மனம் அமைதிப்பட்டால் மனம் ஒருமுகப்படும். மனம் ஒருமுகப்பட பட பட மனதின் அமைதி நிலை கூடும். அமைதி நிலை கூடினால் எல்லா பிரச்சனைகளையும் ஊடுருவி பார்க்கக்கூடிய வல்லமை நமக்கு கிடைத்துவிடும். அதனால தான் யோகம் பயில்வதால் ஒருவர் நல்ல யோகா ஆசிரியரிடம் சென்று யோகா பயிற்சி கற்றுக்கொண்டால், அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் நிச்சயமாக அவருடைய வாழ்வில் துன்பங்கள் இருக்காது. ஏன் துன்பங்கள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னா, அவர் மனம் உறுதியாக ஆகிவிடும். பிறகு அவருடைய உடல் நோய் இல்லாமல் இருக்கும். இந்த ரெண்டும் தானே நமக்கு வாழ்க்கையில் வேணும். இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வு. மனமது செம்மையானால் மந்திரம் சமைக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை அடக்க வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரமும் செம்மையாமே அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய மாமுனிவர் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி மனம் தூய்மையாய் அடைவதற்கு இந்த யோக பயிற்சி பெரிதும் துணை புரிகிறது. யோக பயிற்சி என்பது உடற்பயிற்சியுடன் கூடிய மனப்பயிற்சி. இந்த யோக பயிற்சி அதிகமாக உந்தப்பட்டு செய்ய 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 நாம் நம்முடைய வாழ்க்கை என்றால் என்ன, நாம் வாழ்க்கையில் என்ன செய்யப்போகிறோம், எப்படி செல்லப்போகிறோம், பிறருக்கு என்ன செய்யப்போகிறோம் என்ற வினாக்கள் நம்முள் எழுந்து அதற்கான விடைகளுக்கான தீர்வுகளும் நம்முள்ளே கிடைக்கும். ஒரு ஏதோ ஒரு சவால்களில் மாற்றிக்கொள்கிறோம். அந்த சவால்களை நீக்குவதற்கு யோக பயிற்சி மனதை அமைதியாக்கும். மனதை அமைதியாக்கினால் அதனுள்ளிருந்து பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு வாயில்கள் திறக்கும். திறந்தவுடன் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் கிடைக்கும். அதனால் அனைவரும் இந்த யோக பயிற்சியை விடாமல் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டும். அதாவது எட்டு வயதிலிருந்து கிட்டத்தட்ட நாம் வாழும் காலங்கள் வரை நாம் செய்து கொண்டே இருப்போமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு சொர்க்கமாக இருக்கும், இன்பமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.